புதுச்சேரியில் ரயில்வே கேட்டுகளில் வாகன ஓட்டிகள் விழுந்து காயமடைந்து வருகின்றனர். புதுச்சேரியில் பணிகள் முழுமையாக நிறைவு பெறாததால் ரயில்வே கேட்டுகளில் வாகன ஓட்டிகள் விழுந்து காயமடைந்து வருகின்றனர். புதுச்சேரி விழுப்புரம் இடையிலான பழைய இரும்பு ரயில் தண்டவாளங்கள் அகற்றி அதிவேக ரயில் செல்லும் வகையில் புதிய தண்டவாளம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பொருத்தப்பட்டது. புதிய தண்டவாளங்கள் கீழ்ப்பகுதியில் கருங்கல் ஜல்லி கொட்டி சரியான உயரத்தில் தண்டவாளத்தை அமைக்கும் பேக்கிங் பணி இதுவரை துவக்கப்படவில்லை. பேக்கிங் பணி முடிந்தால் மட்டுமே ரயில்வே கேட் பகுதியில் தார் சாலை அல்லது ரப்பர் ஷீட் பொருத்தி சரி செய்யப்படும். புதிய தண்டவாளத்திற்கு பேக்கிங் பணி முடியாததால் Villianur, Sultanpet, Kamban Nagar, Karamanikuppam, A F T mill, Vadarappettai railway gate பகுதியில் தற்காலிகமாக கருங்கற்கள் கொட்டப்பட்டுள்ளது. A F T mill, Karamanikuppam, Villianur railway gate பகுதியை ஒவ்வொரு நிமிடமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கடந்து செல்லக்கூடிய பகுதி. இப்பகுதி ரயில்வே கேட்டு கருங்கற்கள் பாறை கொட்டி வைத்திருப்பதால் பஸ், லாரிகள் கூட ரயில் பாதையை கடந்து செல்ல முடியாமல் திணறுகிறது. பைக், ஸ்கூட்டரில் செல்லும் முதியோர் பெண்கள் ஸ்கூட்டரை பேலன்ஸ் செய்ய முடியாமலும் சக்கரம் ரயில் பாதை கற்களில் சிக்கி கீழே விழுந்து சிலர் காயமடைகின்றனர். ஏஎஃப்டி மில் ரயில் பாதை புதிய பஸ் நிலையம் அருகே அமைந்திருப்பதால் நாள் முழுவதும் ரயில்வே கேட்டில் டிராபிக் ஜாம் ஏற்படுகிறது. எனவே ரயில்வே கேட் பகுதி தண்டவாளங்களை விரைவாக பேக்கிங் செய்து பழையபடி ரப்பர் ஷீட்டுகளை பொருத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.